இந்த சாதியில் பிறந்தவன் என்று சொல்வதை விட இதை சாதிக்க பிறந்தவன் என்று சொல்லிட, மதங்களால் பிளவுபடாமல் மனங்களால் இணைந்திட, இந்த சாதியில் பிறந்தவன் என்று சொல்வதை விட இதை சாதிக்க பிறந்தவன் என்று சொல்லிட, மதம் என்னும் மதம் பிடிக்காமல் சாதி என்னும் தீப்பற்றாமல் நம் நாட்டை காத்திட குன்றென எழுந்து வா. தொல்லை தரும் துரித உணவுகள் வேண்டாம், நம்மை செல்லரிக்கும் செல்பேசி விளையாட்டுக்கள் வேண்டாம், பாரம்பரிய உணவுகளும் விளையாட்டும் பாருக்கே நன்மை என பறைசாற்ற எழுந்து வா, பலமுடன் எழுந்து வா.
என் முதல் தூளியை என் தாயின் மடி தாலாட்டை ரசித்தேன். என் முதல் தூளியை என் தாயின் மடி தாலாட்டை ரசித்தேன். என் தாயின் அன்பில் நினைந்தேன், அன்பின் மொழி மௌனமாக பேச கற்றுத் தந்தது. என் தாயின் அன்பில் நினைந்தேன், அன்பின் மொழி மௌனமாக பேச கற்றுத் தந்தது. என் தாயின் கைப்பிடியில் நடந்தேன், மூன்றாவது கையான தன்னம்பிக்கையை கற்றுக் கொடுத்த என் முதல் பள்ளி என் அம்மா. என் தாயின் அரவணைப்பில் வளர்ந்தேன், சோர்வு என்பதே அறியாமல் இருந்தேன் அவள் மடியில் இருந்தவரை.
பெண்ணென்று பின்வாங்காதே, ஆணுக்கு சமமாய் எதிர்த்து நில். தலைவன் தலைவி வேற்றல்ல, இதயம் சிந்தனை செயல் போதும். அந்த காலம் ஒழிந்தது, இந்த காலம் குரல் கொடுக்கிறது. வீரம் கொண்டு எழுவோம், ஒற்றுமையாய் நம் தேசத்தை காப்போம்.
இருண்ட இரவின் மடியிலிருந்து இதோ பிறக்கிறது ஒரு புதிய விடியல். வானில் விளிம்பில் செந்நீர கோலம், வாழ்க்கை பாதையில் நம்பிக்கை கீற்று.
பகையை விதைத்தால் பயம் வளரும், அன்பை விதைத்தால் நம்பிக்கை மலரும். உலகம் கல்லாக மாறிக்கொண்டே போகலாம், ஆனால் நீ கனிவாக இரு. ஏனெனில் கல் கூட கரையும் அன்பின் வெப்பத்தில்.
ஆசையோடு உச்சி மோர்ந்து அணைத்து மடி இருத்தி பாசத்தோடு அமுது தந்து பாலை ஊட்டும் அம்மா. நெஞ்சில் தலையை சாய்த்து முடியை நீவி மகிழும் அம்மா. கொஞ்சும் விழியால் அன்பை சிந்தி கொஞ்சும் தெய்வ அம்மா. தாயின் மடியில் எத்தனை அன்பு, அதை எடுத்து கூற வார்த்தை ஏது இயம்புவேன் நம்பு.
காயங்களுக்கு மருந்தாவதும் அன்புதான். எனக்கு என் தாய் தந்ததும் அன்புதான். ஒரு தாய் அரவணைப்பு, அதை சொல்லவா வேணும்? ஒரு தாய் தன் குழந்தைக்கு தரும் அரவணைப்பு இந்த உலகத்திலே கிடைக்காதுங்க.